முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலின்னு தினமும் கஷ்டப்படுறீங்கன்னா இது மட்டும் செஞ்சு பாருங்கள். இனிமேல் நீங்கள் இதை செஞ்சதுக்கு அப்புறமா ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி ஓடவே மாட்டீங்க. முதுகு வலிக்கு இதில் நம்ம ஒரு சொட்டு இந்த மாதிரி விட்டாவே போதும், டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் முதுகு வலி பட்டுன்னு பறந்து போயிடும். கால் முட்டி வலியால் கஷ்டப்படுறவங்க ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க, படிகள் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி முட்டி வலியால் கஷ்டப்படுறவங்களுக்கு கூட இதை நாம் செஞ்சு கொடுத்தாவே போதும், முட்டி வலி பட்டுன்னு பறந்து போயிடுங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரைங்கிறது எல்லாருக்குமே சாதாரணமாக தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான். உங்களுக்கு ஒருவேளை முருங்கைக்கீரை கிடைக்கல அப்படின்னா முருங்கைக்கீரை பவுடர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த பவுடரை நீங்கள் அப்படியே டைரெக்டாக வாங்கி பயன்படுத்திக்கலாம். எனக்கு முருங்கைக்கீரை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதால இந்த இலைகளே நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இலைகளை எடுக்கும்போது வெறும் இலைகளை மட்டும் எடுக்காமல் அது கூட சேர்ந்துருக்கக்கூடிய அந்த இலசான தண்டுகளையும் நம்ம பிச்சு போட்டுக்கணும். முதிர்ந்த தண்டுகளை பயன்படுத்தாமல் இந்த மாதிரி இலசாக இருக்கக்கூடிய இலைகளையும் இளந்தண்டுகளையும் நம்ம இந்த மாதிரி எடுத்து மிக்சி ஜாருக்குள்ளே இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே நம்ம பயன்படுத்தக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் தான். ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதில் பாதியாக கட் பண்ணி அதை மட்டும் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம சின்ன வெங்காயமும் பயன்படுத்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன். இஞ்சியோட தோல் நம்ம சீவணும்னு கிடையாது, கட் பண்ணி இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல பேஸ்ட்டாக அரைஞ்சு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாகவும் நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. ஒரு கால் டம்ளர் அவ்வளோதான். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கு இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. இதுவே நீங்கள் முருங்கைக்கீரை பவுடர் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இதே மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. முருங்கைக்கீரை பவுடர் ரொம்ப ட்ரையாக இருக்கும், அதனால் அதை நம்ம கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு தனியாக ஒரு பவுலை நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரை சாறு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேங்க. நாம் இதில் கல்லுப்பு சேர்த்துக்கக்கூடாது, தூள் உப்பு தான் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் இருக்கக்கூடிய சாறை நம்ம தனியாக வடிகட்டியும் பயன்படுத்திக்கலாம், அல்லது நம்ம இப்படியே கூட வச்சு பயன்படுத்திக்கலாங்க. முதுகு வலி, முட்டு வலி, கால் வலி, குதிகால் வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு ஈஸியான ரெமெடி அப்படின்னா இந்த முருங்கைக்கீரை தாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் எவ்வளவோ மருந்துகள் வாங்கி சாப்பிட்டாலும் கூட அப்போதைக்கு நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு மறுபடியும் இதே மாதிரி கால் வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு நாம் இதையே செஞ்சு பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து எந்த இடத்துல, அதாவது முட்டியில் எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த பேஸ்ட்டை நம்ம மூணு நாள் வரைக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாங்க. அரைச்சிட்டு வெளியே வைக்காமல் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பேஸ்ட்டை நம்ம வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி முட்டியில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ ஏதோ ஒன்று எடுத்து இந்த மாதிரி நம்ம சுற்றி வச்சுக்கலாங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டாலும் சரி, அல்லது நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நார்மல் தண்ணியில் நம்ம கழுவி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். கூடவே நம்ம கையில் எடுத்து வச்சுக்கூடியது பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் தான். கருஞ்சீரகத்தில் கால் ஸ்பூன் அளவு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் அப்படின்னா பெருங்காயம் தாங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பெருங்காயம் தான். இந்த கட்டி பெருங்காயத்தில் சின்ன ஒரு பகுதியை மட்டும் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டு கூட அந்த கட்டி பெருங்காயத்தை அப்படியே போட்டு வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அடுப்பில் நான் வச்சுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான். உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இருந்தால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அப்படியே இந்த எண்ணெயில் நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். சூடானதுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட்டை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதனால் இந்த எண்ணெய் கூட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது நல்லா காஞ்சி வரதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு காய்ச்சாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரத்திலேயே இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரொம்ப தீர அளவுக்கு கருத்து போகிற அளவுக்கெல்லாம் நாம் இதை காய்ச்சி எடுக்கக்கூடாது. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அவ்வளோதாங்க. நம்ம எண்ணெயை இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது நல்லா பச்சை கலரில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாவே நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா நிறம் மாறி வந்திருக்கு பாருங்கள். பபுள்ஸும் ஓரளவுக்கு அடங்கி போகணும். இப்போ நான் இந்த எண்ணெயை அப்படியே கீழே தூக்கி வச்சுட்டேன். இது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, நிறமும் நல்லா பச்சை கலருக்கு வந்திருக்கு. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இதை இந்த துணி மேலே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த துணி மேலே நம்ம இந்த மாதிரி ஊற்றும் போது எண்ணெய் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த துணி மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கிறோம். இந்த எண்ணெய் கெட்டு போகாது, அதிக நாளுக்கு நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இந்த துணியை இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா இந்த எண்ணெய் மட்டும் இந்த மாதிரி நமக்கு தனியாக கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் டீ வடிகட்டக்கூடிய வடிகட்டி கூட பயன்படுத்திக்கலாம். எப்படி ஒரு பச்சை நிறத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பச்சை நிறத்தில் தான் நமக்கு கிடைக்கும். இது கூட பார்த்திங்கன்னா முக்கியமான ரெண்டு பொருட்களை நம்ம வந்து சேர்த்துக்கணும். இந்த எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சதுக்கப்புறமா லைட்டாக சூடாக இருக்கும்போது தான் நாம் இதை இது கூட சேர்த்துக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் தான்.
கறி மஞ்சள் தூள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள், அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்குது. இப்போ நம்ம இது கூட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். திரும்ப திரும்ப நாம் இதை போட்டு காய்ச்சணும்னு கிடையாது. ஒரு தடவை இந்த மாதிரி காய்ச்சி வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து முட்டி வலி வருது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பின்புறத்தில் கூட நிறைய பேருக்கு வலி இருக்கும். இந்த ஜாயின் ஆகிற இடத்துல இந்த இடத்துல நம்ம இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு சொட்டுக்கு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த இடத்துல எடுத்து விடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாஜ் பண்ணுற விதம் ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நரம்பு சுருட்டல் அந்த மாதிரி பிரச்சனைகளால் கூட கால் வலி அதிகமாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம நின்று வேலை செய்கிறதால கூட நமக்கு கால் வலி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த மாதிரி அந்த இடத்துல மட்டும் லைட்டாக மசாஜிங் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு காலில் இருக்கக்கூடிய சதை இருக்கு இல்லைங்களா, அந்த சதை இருக்கக்கூடிய பகுதியில் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் கையில் தொட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் முதல்ல இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மேல் நோக்கி நம்ம வந்து மசாஜிங் பண்ணி விடணும். ரெண்டு விரல் இருக்குது பாருங்க, பெருவிரல், இந்த பெருவிரல் வச்சு இந்த மாதிரி மேல் நோக்கி நம்ம வந்து மசாஜிங் பண்ணி விட்டுக்கணும். இதே மாதிரி முட்டி பகுதியிலையும் நம்ம வந்து வச்சுட்டு இதே எண்ணெயை பயன்படுத்திக்கலாம். முதல்லையே நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது ரெண்டு முறையோ போட்டுட்டு வந்தாவே போதுங்க. இதே மாதிரி இடுப்பு பகுதியில் நமக்கு வலிக்குது அப்படின்னா நம்ம இந்த எண்ணெயை இந்த இடத்துல நம்ம வந்து ஊற்றி விட்டுக்கலாம். முதுகு வலி பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி ஜாயின் ஆகிற இடத்துல இந்த எண்ணெயை இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். ரெண்டு விரல்களால் நம்ம வந்து மசாஜிங் பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல நல்ல சூப்பரான ரிலீஃப் கிடைக்கும். ரொம்பவே ஈஸியாக தாராளமாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரை மட்டும் நம்ம வச்சு இந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தாவே போதும். பல நாட்களுக்கு இது கெட்டு போகாமல் நம்ம வச்சு அப்படியே பயன்படுத்திக்கவும் செய்யலாங்க. முருங்கைக்கீரை பவுடர் நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா கூட இதே மாதிரி செஞ்சு எடுத்தாவே போதும். இந்த மாதிரி அந்த இடத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணி மசாஜ் பண்ணி கொடுத்தீங்கன்னா பெயின் எல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. ஒவ்வொரு முறையும் இந்த எண்ணெயை பயன்படுத்தும் போது ஒரு கரண்டி லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. அந்த கரண்டியில் இந்த எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் வெத வெதப்பான சூட்டோடு இந்த மாதிரி போட்டு மசாஜிங் பண்ணிங்கன்னா சூப்பரான ரிலீஃப் சீக்கிரமாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.